இதில் இப்போ தேசம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதில் மிக முக்கியமானது அடுத்து வர வேண்டியது தலைநகரம். இந்த தலைநகரம் அப்படிங்கிறது இஸ்ரவேலை பொறுத்த வரைக்கும் எருசலேம் தான் நித்திய தலைநகரம். அவங்களுக்கு எட்டர்னல் கேபிட்டல் அப்படிம்பாங்க. நெத்தன்யாகு பேசும்போது கூட இப்போ சொன்னார், அவர் எட்டர்னல் கேபிட்டல் அப்படின்னாரு. நித்திய தலைநகரம் அப்படின்னு எருசலேம் தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரவேல் தேசம் உருவாகும் போது எருசலேம் தலைநகராக இல்லை. இப்போ இருக்கிற டெல் அவிவ் அப்படிங்கிற பட்டணம் தான் தலைநகராக இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஃபிஷியல் தலைநகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா டெல் அவிவ் தான் இருக்கு. அந்த டெல் அவிவ் பட்டணம் தலைநகராக இருந்துச்சு. ஏன் இஸ்ரவேலுக்கு எருசலேம் தலைநகராக இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஏன் அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று ஆவிக்குரிய காரணம், இன்னொன்று உலக பிரகாரமான காரணம். ஆவிக்குரிய காரணம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் வாசிங்க, மீகாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. மீகா மூணு பன்னிரெண்டை வாசிங்க.
ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய்ப்போம்.
எருசலேம் மண்மேடுகளாகி போம்.
ஆலயத்தின் பர்வதம் காட்டு மேடுகளாய்ப்போம்.
எருசலேம் என்னவாகி போகுமா? மண்மேடாகி போகும். ஏன் மண்மேடாகி போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீகா எரேமியா காலத்தில் வாழ்ந்ததான ஒரு தீர்க்கதரிசி. எரேமியா தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது மீகாவும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இதே தீர்க்க தரிசனம் எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். வாசிக்கும் போது அங்கே மீகா வந்து இதே காரியத்தை சொல்கிறாரு, அங்கே அவர் பதிவு பண்ணுறார் எரேமியா. அப்போது அன்னைக்கு எருசலேம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எரேமியா இருபத்தி ஆறை படிக்கணும். படித்து பாருங்க, அவர்கள் தேவனுக்கு விரோதமான பாவங்களில் எவ்வளவு துணிகரமாக ஈடுபட்டார்கள் அப்படின்னு இருக்கு. அதை முழுக்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, தேசம் மண்மேடாகி போகும். பட்டணம் என்னவாக்க போகும்? மண்மேடாகி போகும். அவர் சொல்றாரு. அது தொடர்ச்சியாக நீங்கள் அதை படிச்சுட்டே வந்தீங்கன்னா அங்கே இருக்கு, மலைகள் மொட்டையடிக்கப்படும், வனாந்தரமாக்கப்படும் அப்படிங்கிறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, கர்த்தர் அருவருக்கிற பாவங்கள் அத்தனையும் எருசலேமுக்குள் காணப்பட்டது, எருசலேம் பட்டணத்துக்குள் காணப்பட்டது. அதனால கர்த்தர் அதை மண்மேடாக்கி போட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேல் தேசம், எருசலேம் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த கடைசி காலத்தில் ரொம்ப ஹைப் கொடுத்து வச்சுருக்கிறோம். நிறைய பேர் இந்த எருசலேமுக்கு இந்த ஹோலி லேண்ட் டூர் அப்படின்னு ஒன்று போவாங்க. எனக்கு இந்த ஹோலி லேண்ட் என்பதில் உடன்பாடு கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறாங்க அந்த ஹோலி லேண்டுன்னு. ஆக்சுவலாக ஹோலி லேண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, புனித பயணம் அல்லது புனித தேசம் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக கிறிஸ்தவர்களை தவிர மற்ற எல்லாருமே புனித பயணம் போவாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, புனித பயணங்கிறது என்னன்னா, தங்கள் பாவங்களை தொலைப்பதற்காக அவர்கள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து போவாங்க. அது எது வேணா இருக்கும், ஆறோ மலையோ காடோ கடலோ எது வேணாலும் இருக்கும். ஒரு இடத்துக்கு தேர்ந்து போவாங்க. போய் அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, அந்த இடத்தில் அவர்கள் பாவம் மன்னிக்கப்படுகிறதுன்னு நினைக்கிறாங்க, நம்புறாங்க. அதனால அந்த இடத்துக்கு பேர் என்னது? புனித இடம். அதான் புனித பயணம். அங்கே போகிறதுக்கு பேர் புனித பயணம். ஆனால் உங்களுக்கு எனக்கும் புனித பயணம் அப்படின்னு பண்ணுறதுக்கு வழியே இல்லை.
ஏன்னா உங்கள் பாவமும் என் பாவமும் எங்கே முழங்கால் போட்டு கேட்குறோமோ அங்கேயே மன்னிக்கப்படுகிறது. நீங்கள் வீட்டில் கேட்டாலும் மன்னிக்கிறாரு, ரோட்டில் கேட்டாலும் மன்னிக்கிறாரு, நீங்கள் சபையில் கேட்டாலும் மன்னிக்கிறாரு. அப்புறம் நீங்கள் எங்கே புனித பயணம் போவீங்க? ஸோ நம்ம பாவம் மன்னிக்கிற இடம் இங்கே தான் இருக்கு. அப்போது எருசலேம் என்பது, இஸ்ரவேல் என்பது என்ன? ப்ராமிஸ்டு லேண்ட், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி. யாருக்கு? ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும். புனித பயணம் கிடையாது. அவங்க இஸ்ரவேலர் வச்சுக்கலாம். இப்போ கிறிஸ்தவத்துக்குள்ள அப்படி ஒரு கடைசியா இப்போ ஒரு ஐம்பது வருஷமா இந்த ஆவி பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷமா இந்த ஆவி இல்லை, அப்ப இல்லை. இப்போ கொரோனா நேரத்துல அந்த ஆவி வேலை செய்யல. நான் சொன்ன புனித பயணம் போறவங்க இப்போ போங்க, நாளை கிளம்பி போங்க. குண்டு போட்டுக்கிட்டு இருக்கானாமா. இப்போ புனித பயணம் போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ அதை புனிதத்தை விட இப்போ உயிர் முக்கியம் நமக்கு. புனிதம் அடையிறதை விட உயிர் தான் முக்கியம். நிறைய பேர் அப்படி இருக்காங்க. இங்கேருந்து போய் எருசலேமுக்கு போனா தான், நான் திருப்பியும் சொல்கிறேன், இஸ்ரவேலுக்கு போகிறதையோ எருசலேமுக்கு போகிறதையோ நான் பாவமாக சொல்லலை. நீங்கள் போகிறது தான் போங்க. எப்போ போகணும்? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, சுவிசேஷம் அறிவிச்சு முடிச்சாச்சு, ரட்சிக்கப்படுறதுக்கு ஆத்மாவே இல்லை, காசும் சும்மா தான் கிடக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேலை வெட்டியும் இல்லைன்றவங்க போங்க. இங்கேயே ரட்சிக்கப்படாமல் ஆத்மா கிடக்கு, இங்கேயே ஊழியத்துக்கு ரொம்ப பணம் தேவையாக இருக்குது, இங்கேருந்து கடனை வாங்கிட்டு ஒன்று எருசலேம் போகுது. அதாவது என்னென்னா அவங்களுக்கு அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆசை, சரி அதை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் புனித பயணம்னு போய் அங்கே போய் நீங்கள் பண்ணுற சேட்டைகள் இருக்குல்ல, அதான் ரொம்ப தப்பு. அங்கே போயிட்டு நான் அதை பற்றி பேசிட்டேன்னா அது ஒரு தனி மெசேஜாக போயிடும். தயவு செஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எருசலேம் புனித பூமி கிடையாது, இஸ்ரவேல் புனித பூமி கிடையாது. நமக்கு புனித பூமின்னு ஒன்று இருக்குன்னா இயேசு எங்கே இருக்கிறாரோ அதுதான் புனித பூமி. அதை நோக்கித்தான் நாம் பிரயாணப்பட வேண்டும். நாம் அதுக்கு தான் காத்திருக்கிறோம். எருசலேமுக்கு போகிறதுங்கிறது அது உங்களோட இஷ்டம். டைம் இருக்குது, காசு இருக்குது, வேலையும் இல்லை, சரி போயிட்டு வாங்க. அது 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 இப்போ ஆயிட்டு போச்சு. எங்கெங்க நான் என்ன கேட்குறேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எருசலேமுக்கு போகிறத விட ரெண்டு ட்ரிப்பு மணிப்பூருக்கு போயிட்டு வாங்க. இல்லை சிரிப்புக்கெல்லாம் சொல்லலை, சீரியஸாகவே சொல்கிறேன். இப்போ எருசலேம் மக்களுக்கு உங்கள் தேவையை விட மணிப்பூர் மக்களுக்கு தான் நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். அங்கே போயிட்டு வாங்க, அது முக்கியம். உத்தரப்பிரதேஷுக்கு போயிட்டு வாங்க, அது முக்கியம். ஒரிசால கலவரம் நடந்துச்சு, அங்கே போயிட்டு வரணும். அங்கே போக மாட்டியா? அங்கே போகணும்னா அதுக்கு என்ன சொல்லுவீங்க தெரியுமா? இங்கிருந்தே ஜோம் பண்ணுவோம். ஏன்னா அங்கே போனால் உத விழுன்னு தெரியும். ஆனால் எருசலேமுக்கு ஜோம் பண்ணணும்னா எருசலேமுக்கு போய் தான் ஜோம் பண்ணணும். அந்த அது அப்படி ஒன்று இருக்குது. எருசலேமுக்கு மட்டும் நம்ம எங்கே போய் ஜோம் பண்ணணும்? எருசலேமுக்கே போய் ஜோம் பண்ணணும். மணிப்பூருக்கு மட்டும் இங்கேருந்து தான் ஜோம் பண்ணணும். அது மணிப்பூருக்கு போய் ஜோம் பண்ணக்கூடாது. நாம் அப்படி ஆயிட்டோம் இப்போ கடைசி காலத்தில். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, எருசலேம் ஒரு நாள் கைவிடப்பட்டது, மண்மேடாக்கி போயிடுச்சு. காரணம், அதற்குள்ளே கர்த்தர் அருவருத்த காரியங்கள். நான் எருசலேமை ஏன் ஏதோ குறை சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. எருசலேமுக்கே இதான் நிலைமைனா மற்ற பட்டணத்தை நினச்சி பாருங்க.
மகாராஜாவின் நகரத்துக்கே இதான். மற்ற பட்டணத்தை யோசிச்சு பாருங்க. ஸோ அது மண்மேடாக்கி போயிருச்சு. கர்த்தர் சொன்னபடி இதான் எருசலேமுடைய நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். அதை சுற்றி பார்த்த ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, அதில் ஒரு மரம் கூட கிடையாதாமா, ஒரே ஒரு மரம் இல்லையா, முழுக்க பாலைவனம். யூத யூதர்கள் கையில் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அது கொடுத்தாங்க, மூணில் ஒரு பங்கு பால்ஃபர் டிக்ளரேஷன் வாங்க. கொடுக்கும்போது இஸ்ரவேலில் ஒரு மரம் கிடையாது. அவ்வளவு வந்து அது பாலைவனமாக இருந்துச்சு. அவங்ககிட்ட கொடுக்கும்போது எயிட்டி பர்சன்ட் பாலைவனம். இன்னைக்கு தான் அது செழிப்புள்ள தேசம். கர்த்தர் சொன்னபடி அது மண்மேடாகி போயிருச்சு. காரணம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் அவ்வளவு நடந்துச்சு உள்ள. ஆனால் ஆண்டவர் திருப்பி சொல்றாரு, எருசலேம் திரும்பி. ரெண்டாவது காரணம், ஏன் உலக பிரகாரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எருசலேமை இஸ்ரவேல் கிட்ட கொடுக்கல அப்படின்னா, எருசலேம் மூன்று மதங்களுக்கு மைய இடமாக கருதப்படுகிறது. ஒன்று யூதர்களுக்கு. இந்த காரியத்தை சொல்லும் போது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்துக்கணும், சரித்திரம். ஏன்னா அடுத்த ரெண்டு மூணு வருஷம் ஒரு பொய் உலகம் முழுவதும் சொல்லப்படும். அந்த பொய் சொல்லப்படும் பொழுது உங்களுக்கு உண்மை தெரியணும், அவ்வளோதான். எருசலேம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு ஒரே லைனில் கேட்டாங்கன்னா, ஒன்று பாலஸ்தீனர்களுக்கா இல்லை இஸ்ரவேலர்களுக்கா அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட் இன்றைக்கி யூஎன்ல இருக்கு. டூ ஸ்டேட் சொல்யூஷன்னு சொல்லுவாங்க. எருசலேமை ரெண்டாக பிரித்து யார்கிட்ட கொடுத்துடணும்? பாதி பாலஸ்தீனர்களுக்கும் பாதி யூதர்களுக்கும் கொடுக்கணும். இதுதான் டூ ஸ்டேட் சொல்யூஷன் யூஎன்ல இருக்கு, இப்போவும் போயிட்டுருக்கு. உண்மையிலே இது யாருக்கு சொந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து சொல்லிட்டு அப்புறம் உலக பிரகாரமாயும் லாப்படியும் சொல்லிட்டு நம்ம இந்த ச மெசேஜுக்குள்ளே போகலாம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்த ரெண்டு மூணு வருஷம் மீடியாவில் பேப்பரில் இந்த எருசலேமை பற்றின நிறைய கதைகள், கட்டுக்கதைகள் வரும். ஸோ உங்களுக்கு தெரியணும். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் பதினாலு பதினெட்டு.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு
ம் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். சாலேமின் ராஜாவாகிய யார் இந்த சாலேமின் ராஜா?
மெல்கிசேதேக்கு
சாலேம்னா என்ன அப்படின்னா கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் எருசலேம். சாலேம்னா சமாதானம், எருசலேம் அப்படின்னா சமாதானத்தின் நகரம் அப்படின்னு அர்த்தம். அந்த ராஜா அன்னைக்கே ஆபிரகாம்கிட்ட வந்து என்ன கொடுத்துட்டாரு? அப்பமும் ரசமும் கொடுத்து என்ன பண்ணிக்கிட்டாரு? ஒரு கவனன்ட், ஒரு உடன்படிக்கை பண்ணிட்டார். சரி, இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அதெல்லாம் எருசலேம் ராஜா பண்ணிட்டாரு. ஆபிரகாமுக்கு எருசலேம் கொடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசிங்க, பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் பதினஞ்சு கடைசி.
எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்.
உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். யாருக்கு? ஆபிரகாமுக்கு. அதில் எங்கெங்க இருக்கு எருசலேம்? அதை பற்றி ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கடைசி வார்த்தை இருக்கு பாருங்க, எபூசியரும் அப்படி இருக்கா? எபூசியரும்னு இருக்கு இல்லையா? வாசிங்க, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் பத்தொன்பது பத்து.
அந்த மனுஷனோ ராத்திரிக்கு இருக்க மனதில்லாமல் இரண்டு கழுதைகள் மேலும் சேணம் வைத்து தன் மறுமனையாட்டியை கூட்டிக் கொண்டு எழுந்து புறப்பட்டு எருசலேம் ஆகிய எபூசுவுக்கு நேராக வந்தான்.
அப்போ எபூசுனா எதை குறிக்குது? அப்போ ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் எது இருந்திருக்கு? எருசலேமும் இருந்திருக்கு. அது யாருக்கு கொடுத்தாரா? உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுத்தார். இப்போ என்ன வரும்? சரி, ஆபிரகாமுக்கு நிறைய சந்ததி இருந்துச்சு. கேத்தூராள் சந்ததி இருக்கு, இஸ்மவேல் என்கிற சந்ததி இருக்கு, ஈசாக்கின் சந்ததி இருக்கு. இதுல யாருக்கிட்ட எருசலேம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். எருசலேமை தலைநகராக ஆண்ட முதல் ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா தாவீது. நாற்பது வருஷம் எருசலேம் என்ன பண்ணியிருக்கிறாரு? தலைநகராக. அடுத்து யார் வச்சிருந்தது? அந்த தலைநகராக சாலமோன் அரசாண்டார். அதற்கு பிறகு ரெகொபெயாம், அவருடைய சந்ததியார். அப்ப எருசலேம் முழுக்க முழுக்க ஆபிரகாமிலிருந்து அவருடைய சந்ததியாகிய தாவீதுக்கும் அவருடைய சந்ததிக்கும் கொடுக்கப்பட்டது. அதனால தான் வசனம் சொல்லுது, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. காரணம், இவங்க மூணு பேருக்குமே எருசலேம் வாக்கு பண்ணப்பட்டது. எருசலேமுக்கு இவங்க மூணு பேர் தான் ஹோல்சேல் அந்த ஹோல் அளவில் அத்தாரிட்டியோடு இருக்கிறாங்க. ஸோ இப்போ எருசலேம் யாருக்கு சொந்தம்? சரி, இதெல்லாம் ஒத்துக்க மாட்டோங்க, என்னங்க நீங்கள் பைபிள் கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாடர்ன் ஏஜுக்கு வந்துருங்க, இந்த காலத்தில் இது டெமோக்ரஸி காலம், ஜனநாயகத்தின் காலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும் எருசலேம் துருக்கி வசம் இருந்தது. முதலாம் உலக யுத்தம் முடிவடையும் போது அது ஆங்கிலேயர் வசம் வந்தது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த எருசலேமை திருப்பி நான் யார் கையில் கொடுப்பேன்? வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. சகரியா பன்னிரெண்டு ஆறை வாசிங்க.
அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய
எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே, இது சகரியா பன்னிரெண்டு ஆறுல இருக்கு.
குடியேற்றப்பட்டிருக்கும்.
ஆண்டவர் திருப்பி கொண்டு வருவேன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல யூதர்கள் வசம் அந்த ஒரு மூணு மூணா பிரித்து ஒரு பகுதியை கொடுத்தாங்க, எருசலேம் கொடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலையும் எருசலேமை கொடுக்கல, அவங்கக்கிட்ட கொடுக்காம ஐநா சபையை வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ எருசலேம் திரும்பவும் அவர்கள் வசம் வரும் என்று சகரியா பன்னிரெண்டு ஆறுல கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற ஆறு நாள் யுத்தத்தில் மீண்டும் எருசலேம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கழித்து இன்னைக்கு உள்ள நடைமுறையில் உள்ள சட்டத்தின்படி, ஜெனீவா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, முதலாம் உலக யுத்தத்தின்படி அன்னைக்கு அந்த இடத்த யார் ஜெயிக்கிறாங்களோ அது அவங்களுக்கு சொந்தம்னு ஜெனிவா ஒப்பந்தம் சொல்லுது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மீண்டும் எருசலேம், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, யாரும் கொடுக்கல, அவர்கள் சண்டை போட்டு அதை பிடித்தார்கள் ஆறு நாள் யுத்தத்தில். அப்போ என்ன ஒன்று புரிஞ்சுக்கணும், ஸ்பிரிச்சுவலாக பார்த்தாலும் அது அவங்களுக்கு சொந்தம் மெல்கிசேதேக்கின் கண கணக்கின்படி, அல்லது அரசாட்சி பழைய வரலாற்றின்படி பார்த்தாலும் அது தாவீது அவங்களுக்கு சொந்தம். இல்லை இல்லை இன்னைக்கு உள்ள லாப்படி நீங்க சொன்னாலும் எருசலேம் இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாங்க, யூதர்களுக்கு அது கிடையாது, அவங்க அங்கே வந்து குடியேறினார்கள். யூதர்கள் வந்து குடியேறல, ஏற்கனவே அங்கிருந்த யூதர்கள் வெளியே போனாங்க, திருப்பி தங்கள் சுய தேசத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க புது தேசத்துக்கு வந்து குடியேறல, தங்கள் தேசத்துக்கு மீண்டும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, குடியேறிருக்காங்க. இது இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஹிஸ்டரி. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ரெண்டு மூணு வருஷம் இதை பேஸ் பண்ணி தான் உலகத்துல மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க ஐநா சபையிலன்னா, எதுக்குங்க இவ்வளோ பெரிய யுத்தம், உலக மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று நடக்க போகுது, எதுக்குங்க இவ்வளோ பெரிய யுத்தம், பேசாம எருசலேமை ரெண்டா பிரிச்சிடலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டா பிரிக்கணும்னா அந்த இஸ்ரவேல் வசனத்தின்படியும் சரி லாப்படியும் சரி அதை பிரிக்கவே முடியாது. ஆண்டவர் திருப்பி சொல்லிட்டார், எருசலேமே நான் உன்னை மறந்தால், எப்பிராயீமே நான் உன்னை மறந்தால் வலது கையை மறந்ததுக்கு எருசலேமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன். ஆண்டவர் எருசலேமை விட்டு கொடுக்க போகிறதே இல்லை. எருசலேமை விட போறதில்ல, யூதனை விட போறது கிடையாது. ஸோ அது அவங்களுக்குரியதான இடம் அங்கே தான் வரப்போகுது. எதுக்காகனா இந்த பிரித்து கொடுத்தலாம் பிரித்து கொடுத்தலான்னு பேசுவாங்க. ஆனால் அப்படி பிரித்து கொடுத்தலான்னு பேசுகிற நாடுலாம் இருக்குல்ல, அவங்க ஊரில் நிறைய பிரச்சனை இருக்குது, எல்லை பிரச்சனை. அதை யாருக்கும் பிரித்து கொடுக்க மாட்டாங்க, அதை யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க. யூதனை மட்டும் பிரித்து கொடுத்துருன்றுவாங்க. சண்டை போடும்போது சில ஆட்கள் நம்ம வீட்டுக்கு வந்து சண்டை போடுவான் தெரியுமா? அவன் சொல்லுவான் வீட்டில் சண்டை நடக்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பார்த்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க சாரம்பா. அவன் வீட்டிலேயே பிரச்சனைக்கு விட்டு கொடுக்க மாட்டான், அவனே அடிச்சு தான் அனுப்பி விட்டுருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து பேசும்போது அவர் எப்படி செய்வார், உட்காந்து நல்லா அட்வைஸ் பண்ணுவார். நம்ம கொஞ்சம் தாழ்ந்து தான் போனோம், தாழ்ந்து போகாம தான் பல்லு உடஞ்சி வந்து உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு கேங்கு உலகத்துலேயும் இருக்குது பஞ்சாயத்து பண்ணுறவங்க. அதனால் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் பண்ணியிருக்கலாமேன்னு. அது முழுக்க முழுக்க வசனத்தின்படியையும் சட்டத்தின்படியும் இஸ்ரவேலுக்கு உரியது. ஸோ எருசலேம் மீண்டும் குடியேற்றப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். சகரியா பனிரெண்டு ஆறு கர்த்தர் சொன்னபடி மீண்டும் துல்லியமாக நிறைவேறிவிட்டது. எருசலேம் அவங்க கைக்கு தலைநகராக வரணும். ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் வந்துச்சு, தலைநகராக மாறவில்லை. ஏன் தலைநகராக மாறல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ யூதன் கைக்கு வந்துடுச்சு, ஆனால் தலைநகராக மாறல. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தலைநகராக மாறுற காலம் வசனத்தின்படி இன்னும் வராமல் இருந்துச்சு. வசனத்தின்படி அது தலைநகராக மாறுற காலம் ஒன்று வந்துச்சு. அதுதான் நீங்களும் நானும் இருக்கிற காலம். ரெண்டாயிரத்தி பன்னிரெ பதினெட்டில் அமெரிக்காவுக்கு அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்தார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதிகளுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். எல்லா ஜனாதிபதியும் இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அத்தனை ஜனாதிபதிகளும் பொலிட்டீஷியன்ஸ். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பொலிட்டீஷியன் கிடையாது, அவர் பிஸ்னஸ்மேன். அவர் ஒரு பிஸ்னஸ்மேன். ஏன் இவர் வந்தார் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஸ்பிரிச்சுவலி. நல்லா கவனிங்க. இந்த அமெரிக்காவுக்கு அதிபராக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன் அப்போ அவங்க ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க. நம்ம ஊரில் கொடுக்குற மாதிரி அவங்க ஊரில் என்ன செய்வாங்க, நிறைய வாக்குறுதி கொடுப்பாங்க. அதில் ஒன்று என்னென்னா, நாங்கள் ஜெயிச்சு ஜனாதிபதியாக வந்தால் இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேமை மாற்றுவோன்னு. ஏன்னா அமெரிக்காவில் ஒரு பெரிய மக்கள் தொகை வந்து யூதர்கள் இருக்கிறாங்க. அதனால் அவங்க ஓட்டை வாங்குறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. ஜெயிச்சு முடித்தோன்னே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கூடி இதுக்காக சீக்கிரத்தில் ஒரு முடிவு எடுப்போம்பாங்க. கன்ஃபார்மாக என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி எடுத்தா அவங்க மத்திய கிழக்கு நாடுகள் யூதர்களுக்கு எதிராக ஒரு இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் இருக்கு. அவங்களாம் எண்ணெய் வளம் மிக்கவங்க. அவங்கள பகைக்க வேண்டி வரும். பகைக்க வேண்டி வந்தா அது இவங்களுக்கு நஷ்டமாகும் அமெரிக்காவுக்கு. அதனால அந்த ஜனாதிபதிகள்லாம் லாப நஷ்ட கணக்கு பார்த்து அதை செய்யவே மாட்டாங்க. கரெக்டா இஸ்ரவேல் விடுதலையாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபதாவது வருஷம் எருசலேம் யூதர்கள் கைக்கு வந்து ஐம்பதாவது வருஷம் ஜூப்ளி வருஷம். ஆண்டவர் சொன்னார்ல குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு. இப்ப குடியேறியாச்சு, அங்க ஃபுல்லா குடியேற்றப்பட்டாச்சு, எருசலேம் முழுக்க இருக்கிறார்கள். கரெக்டா ஐம்பதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடியுது. அப்பொழுது அமெரிக்காவுக்கு அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வரார். அவர் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணும்போது கேட்டாங்க, நீங்க ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க? இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேமை மாத்திடுவேன் அவரும் சொன்னார். இப்போ என்ன பண்ணாங்க, திடீர்னு பார்த்தா டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார். ஆனால் யாருமே எதிர்பார்க்கல அவர் ஜெயிப்பாருன்னு சொல்லி. ஏன்னா அவரை எதிர்த்து நின்ன ஹிலாரி கிளின்டன் பயங்கர ஸ்ட்ராங் கேண்டிடேட். இவர் வந்து ரொம்ப வீக்கான ஆள். ஏன்னா இவர் வீக்கான ஆள்னா உடம்புல இல்லை, அவர் வந்து பார்க்கறதுக்கு இவருக்கு நல்லா ஓட்டே விழாது. ஏன்னா இவர் வேற மாதிரி கேரக்டர். ஆனால் ஹிலாரி கிளின்டன் பயங்கர பொலிட்டீஷியன். அவங்க வீட்டுக்காரர் வந்து பிரசிடென்ட்டாக இருந்தவர் கிளின்டன். அதனால டொனால்ட் ட்ரம்ப் தோத்துருவாருன்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஜெயிச்சிட்டார். அதுக்கு காரணம் இருக்கு, அதுவும் திருப்பி சொல்றேன். ஜெயிச்ச உடனே டொனால்ட் ட்ரம்ப்பை கேட்டாங்க, நீங்க எருசலேமை தலைநகராக மாத்துவேன்னு சொன்னீங்களே, உண்மைதானான்னாங்க. இது நடைபெற்றது ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம். ஏன்னா நவம்பர் இருபது தான் எலெக்ஷன், அப்பதான் அவர் ஜெயிச்சார். ஜனாதிபதியாக பதவி ஏற்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் பதவி ஏற்கணும். அவர் சொன்னார், நான் சொன்னபடி செஞ்சிருவேன்ட்டார். இப்பதான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சு, எந்த ஜனாதிபதியும் சொல்லாதது இவர் என்ன செய்யறாரு, சொல்றாரு, செய்வேன்னு சொல்றாரு. இப்போ சகரியா பன்னிரெண்டு மூணு நாலு நிறைவேறியது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.